Welcome to cooking with Geetha. இன்றைக்கு ஆவணி அவிட்டம் நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நான் காலம்பரை வந்து பூணூல் போடுறதுக்கு முன்னாடி டிஃபன் சாப்பிட்டுட்டு தாங்க பூணூல் போடணும். அதனால் இட்லி, அப்பம், கேசரி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி பண்ணியிருக்கேன். தக்காளி சட்னி வெங்காயம் தாங்க சாப்பிட்ணும். இன்றைக்கி வெங்காயம் சேர்க்கக்கூடாது. பூணூல் வந்து அப்பாவும் பிள்ளை சாப்பிட்டுட்டு இப்போ அவங்க வந்து அவங்க அண்ணன் வந்து இங்கே வந்து எப்போதும் போட்டுப்பாங்க. அதனால் அவர் வந்து 3 பேர் சேர்ந்து தான் போடுவாங்க. எப்போதும் வந்து ஐயர் வருவாருங்க. இந்த தடவை வேறு ஊருக்கு மாற்றி போயிட்டாங்க. அதனால் ஐயர் கிடைக்கணும். இவருக்கு எல்லாமே மந்திரங்கள் தெரியறதுனால இவரே போட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் சமையல் என்னென்னா, அதாவது வடைக்கு ஊற வச்சுட்டேன். அதுக்கு ஒரு போலிக்கு ஊற வச்சுருக்கேன். நான் பருப்புக்கு, அதாவது சாம்பாருக்கு ஊற வச்சுருக்கேன். முட்டைக்கோஸ், கேரட்லாம் நேற்றுக்கு எல்லாமே காய்கறிலாம் நறுக்கிட்டேங்க. அந்த போலிக்கு வந்து கோதுமை மாவில் தாங்க பண்ண போகிறேன். பிசைஞ்சு வச்சாச்சு. புளி ஊற வச்சுருக்கேன். வெண்டைக்காய் சாம்பார், சவுச்சவ் போட்டு கூட்டு, பாசிப்பருப்பு, துவரம்பருப்பு. பாசிப்பருப்பு எதுக்குன்னா கூட்டுக்கு. அதுக்கு நடுவில் கொஞ்சம் சாம்பாருக்கு சேர்த்துப்பேன். டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அதில் ஆரம்பிச்சிருக்குன்னா வெண்டைக்காயை போட்டு சாம்பார் கொதிக்க விட்டேங்க. புளி தண்ணி வச்சு சாம்பார் பொடி 2 டேபிள் ஸ்பூன் போட்டு தக்காளி பழம் போட்டு கொதிச்சிட்ருக்கு. இங்கே ரசத்துக்கும் அதே மாதிரி தாங்க. கொஞ்சமாக புளி தண்ணி எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, தக்காளி பழம், சாம்பார் பொடி, உப்பெல்லாம் போட்டு கொதிக்கிறதுக்கு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இங்கே வந்து கடலைப்பருப்பு போலிக்கு வந்து வேக விட்டுட்ருக்கேன். லைட்டாக வெந்தால் போகிறோம். பச்சையாக போடாமல் பச்சை வடை போகணும் தான் அதை வேக விடுறோம். லைட்டாக வெந்தால் வடிகட்டிட்டு நம்ம இந்த போலிக்கு அரைச்சிக்கலாம். இங்கே வடைக்கு நல்லா ஊறி இருக்குது. வடைக்கு அரைக்க வேண்டியதுதாங்க. பாசிப்பருப்பை கொஞ்சம் இது மாதிரி சேர்த்து போடும்போது கடைசியாக அரைச்சதுக்கப்புறம் இந்த முழுசாக போட்டு பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். முட்டைக்கோஸ் கறி ரெடி ஆகிடுச்சு. முட்டைக்கோஸு கேரட் போட்டு கறி, கூட்டு, பூசணிக்காய் சவுச்சவு போட்டு கூட்டு, பருப்பு நல்லா வேக வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு கூட்டுக்கு வேக வச்சுருக்கேன். சாம்பாரோட கொஞ்சம் சேர்த்து பண்ணிங்கன்னா பாசிப்பருப்பு சேர்ந்தாலே எந்த பொருளுமே ஒரு நல்ல சுவையும் மணமோட தான் இருக்கும். இந்த பாசிப்பருப்பு இந்த சாம்பாரோட சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து போலிக்கு ரெடி பண்ணணும், சாதம் வைக்கணும். இந்த சமையல் ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். எல்லாம் அவங்கவுங்க பூனல் போட்டுருச்சு, வெளியே போயாச்சு. இப்போ நான் உண்டி தான் சமைச்சிட்ருக்கேன். என் சுவாமி கும்பிட்டாச்சு. எல்லாம் பூவெல்லாம் சாமி போட்டு சாமிக்கு சீக்கிரமே காலம்பரை சாமி கும்பிட்டாச்சு. வெள்ளி பஞ்சபாத்திரம் ஒத்தினியில் தாங்க இந்த பூணூல் போடும்போது வாங்கி கொடுப்பாங்க. அம்மா வீட்டில் வாங்கி கொடுப்பாங்க. பையனுக்கு பூணூல் போடும்போது வாங்கி கொடுக்குற வழக்கம். இந்த ஜோதி வந்து என் கல்யாணத்தும் போது வந்ததுங்க. 20 வருஷம் ஆகுது. இது நல்ல நோம்புக்கு எடுத்தது. மாக்கோலம் தான் போடணும். மாக்கோலத்தில் போட்டு அவங்க உட்காந்து பண்ணுறதும் அந்த மாக்கோலத்தில் உட்காந்து அதில் தான் போட்டு பலகையை போட்டு பண்ணுவாங்க. இல்லை தர்பாசனம் போட்டு பண்ணுவாங்க. இந்த தர்பாசனங்கிறது மொத்தமாக நாங்கள் காசியில் போகும்போது வாங்கினோங்க. 10 இது வாங்கினோம். தர்பாசனம் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
சாம்பார் நல்லா கொதித்து பருப்பெல்லாம் விட்டாச்சு. நல்லா சூப்பராக கம கம கமன்னு வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. இங்கே ரசம் ரெடி. ரசத்துக்கு பருப்பு தண்ணியை விட்டால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. ஆடி மாதம் வந்தாலே பண்டிகைங்க. வயிறு விதவிதமாக வயிற்றுக்கு நம்ம வெரைட்டி வெரைட்டியாக சாப்பிடுவோம். பண்ணணும், சாப்பிட்றவங்கிறத விட பண்ணால் தானே சாப்பிட முடியும். அதனால் நம்ம மெனக்கண்டு பண்ணால் தான் அதுவும் நடக்கும். ஆடி பிறந்தாலே பண்டிகை அழைக்கும், தை பிறந்தாலே இதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து ஆடி பிறந்தாலே நம்மளுக்கு தேடி வந்து வீடு தேடி பண்டிகையை வந்து அழைச்சி நம்ம கொண்டு வருவோம். சூப்பராக சாம்பார் ரெடி. அப்புறம் பாருங்கள், வடைக்கு அரைச்சி வச்சுட்டேன். மிளகாத்தூளெல்லாம் போட்டு ரெடி. உப்பும் போட்டு பிசைஞ்சிட்டு தட்ட வேண்டியது தான். இங்கே கூட்டுக்கு பருப்பு போட்டு வச்சுட்டு அரைக்கணும். இதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், ஜீரகம் வச்சு அரைச்சா கூட்டு ரெடி. போலிக்கு நல்லா வடிகட்டி வச்சுட்டு அரைச்சிட்டா ரெடி ஆகிடும். பச்சரிசி சாதங்க இங்கே வடிக்கணும். அதனால் சாதம் வச்சாச்சு. வடை வந்து தட்டிகிட்ருக்கேன். இங்கே வந்து பூர்ணம் கலரி வச்சாச்சு. இங்கே தயிர் பச்சடிக்கு வெண்டைக்காயை வதக்கிட்டு இருக்கேன். கடுகு தாளித்து கொட்டி சாம்பார், ரசம், கூட்டு எல்லாமே ஆயிடுச்சுங்க. எல்லாத்துக்குமே தாளித்து கொட்டியாச்சு. பாருங்கள், கூட்டு ரெடி. எல்லாம் இப்போ வந்து பாக்கி வந்து பாயசமும் போலி ஒண்டி தான் பாக்கி. எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். இது வந்து வெங்காய தயிர் பச்சடிக்கு தாளித்து எடுத்து வச்சுருக்கேன். சேமியா எடுத்து வச்சுருக்கேங்க. பாயசம் வைக்கணும். வடை தட்டியாச்சு, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது போலி பண்ணிகிட்ருக்கேன். சப்பாத்தி மாவுலே இட்டு போலியே ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சப்பாத்தி இது போலி கோதுமை மாவு தான் போலி. அடிக்கடி ரொம்பவும் மைதாவும் சேர்க்கறது கெடுதல். சேர்க்கலாம், தப்பு கிடையாது. ரொம்ப வந்து மைதா அவாய்ட் பண்ணுறது நல்லது. புரோட்டாவாக இருந்தாலும் ஒரு அளவு தாங்க. புரோட்டாலாம் இப்போ எல்லாம் கோதுமை மாவுலேயே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாமே சூப்பராக நல்லா பண்ணுறாங்க. ஏன்னா யூடியூப்பில் நம்ம பார்க்குறோம் இல்லைங்க, எவ்வளோ வீடியோஸு உண்மையிலே சூப்பராக நல்ல டெவலப்மெண்ட்டு. நல்ல காலங்கள் மாற மாற சமையல்லாம் தூள் கிளப்புறாங்க நம்ம பெண்கள்லாம். சூப்பராக எல்லா வீடியோஸும் நம்ம தான் பார்த்துட்ருக்கோம். உண்மையிலே அருமையாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. கூடுதலாக எதுக்கு பண்ணோன்னா, நம்மளே பண்ணி நம்மளே சாப்பிட்றதுல ஒன்றும் பெரிய சந்தோஷம் இல்லைங்க. அதனால் எனக்கு பக்கத்தில் தெரிஞ்சவங்களுக்குலாம் கொடுக்கணும். அப்போ தான் எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்கும். அதனால் இது மீதி அப்படியே வச்சுட்டு சாயங்காலம் வந்து பண்ணி என் ஃப்ரெண்டுக்கெலாம் கொண்டு கொடுப்பேன். இந்த மாடியில் குழந்தைங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கும் கொடுக்கலான் இருக்கேன். ஏன்னா நோம்பும்போது கொழக்கட்டை எல்லாமே கொண்டு கொடுத்தேன். இப்போ அதே மாதிரி கொண்டு கொடுக்கலான்னு தான் வச்சுருக்கேன். மாவு வடை மாவே உள்ளே வச்சுட்டேன் ஃப்ரிட்ஜில். சூடாக போட்டு 4 மணிக்கு மேலே கொண்டு கொடுக்கலான்ட்டு வச்சுருக்கேன். இப்போ வந்து அப்பளம் பொரிச்சிடணுங்க. வடை பட்டிட்டு அப்பளம் பொரிச்சிடலாம். அங்கே சமையல்லாம் முடிச்சாச்சு பாருங்கள். வந்து ஆப்பிள் வந்து போட்டு ஃப்ரூட் சாலட்டு, சேமியா பாயசம், வடை, வெண்டைக்காய் சாம்பார், ரசம்.
சவ் சவ் கூட்டு, பருப்பு களத்துக்கு எடுத்து வச்சு பிசைஞ்சு சாப்பிட வெங்காய தயிர் பச்சடி, மோர், அப்பளம், போலி. இது வந்து சவ் சவ் கூட்டு, ரசம், முட்டைக்கோஸ் கேரட் போட்டு கறி, சுட சுட சாதம். இன்றைய ஸ்பெஷல் சூப்பரான மெனுங்க ஆவணி அவிட்டம். வந்து அடுத்தது போலி மீதி மாவை வச்சுட்டாங்க அப்படியே. ஏன்னா வந்து சாயங்காலம் வந்து எல்லாருக்கும் கொடுக்கலாம். நம்மளே பண்ணி நம்மளே சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. யாருக்கா கொடுத்துட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இலையில சாப்பாடெலாம் போட ஆரம்பிச்சிட்டேன். வந்து தயிர் பச்சடி, அப்புறம் ஸ்வீட் சாலட்டு, பாயசம் வச்சுட்டேன். அப்புறம் முட்டைக்கோஸ் கேரட் கறி, சௌ சௌ கூட்டு, வடை, அப்பம், காலம்பரை பண்ண அப்பம் இருந்தது, அதையும் வச்சுட்டேன். போலி வச்சாச்சு. அப்புறம் சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், பருப்பு ரசம், மோர், அதுக்கப்புறம் சுட சுட சாதம், அப்பளம், இந்த எல்லாத்தையும் மெனுவை போட்டு எல்லாமே வச்சாச்சுங்க. அடுத்தது சாயங்காலம் இங்கே நாத்தனார் உருப்படி வீட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. கிளம்புற வந்து பூநூல் போட்டாங்க பாருங்க, அவங்க வீட்டுக்கு தான் வெத்தலை பாக்குவாங்க. ஒன்று நோம்பும் போதே கூப்பிட்டாங்க. என்னால் போக முடியல வீட்டில் இருந்த வேலையினால். அதனால் இன்றைக்கி பௌர்ணமி நல்ல நாள், அதனால் சரி போய் வெத்தலை பாக்கு கூப்பிட்ட மரியாதைக்கு போகணும்ல, அதனால் போயிட்டு வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வரலான் இருக்கேன். போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் கோவிலுக்கு கிளம்புறாங்க. பௌர்ணமிக்கு வந்து அபிராமி அந்தாதி படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நமச்சிவாய நமச்சிவாயன்னு சொல்லிட்டு கோவிலை சுற்றி வரலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. குழம்புலாம் சுட வச்சாச்சுங்க. எல்லாமே பேக்கிங் ஆகிடுச்சு. அந்த போலி பண்ணி எல்லாம் பேக் பண்ணி பையனுக்கு சாப்பிட எடுத்து வச்சுட்டு பேக்கிங் பண்ணி 2 பையை போட்டு எடுத்து வச்சுட்டேன். கிளம்ப போகிறேன். கோவிலுக்கு வந்தாச்சு, சுற்றிக்கிட்டு இருக்கோம்.
தஞ்சம் மஞ்சம் கட
அடுத்தது தீபாரணை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு இட்லியை வாத்து சாப்பிட்டுட்டு அடுப்பை தொடச்சிட்டு படுத்துக்க வேண்டியதாங்க.
ஆறாமுதே.
ரொம்ப டயர்டாயிடுச்சு இன்றைக்கி. ஒரு செம ஒர்க்கு. ஜீரக தண்ணி ஊற வச்சுட்டேன். ஒரு 4 நாளாக வாக்கிங்கே போக முடியலங்க. அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாக்கிங் போகிறத நிறுத்திட்டாலே முட்டி வலி வந்துருங்க. அதனால் நம்ம கண்டினியூவாக வாக்கிங் போகிற விடவே கூடாது. இந்த விழா இதோட முடிச்சுட்டு நாளைக்கு வேறு விழாக்கள் பார்க்கலாம். கிட்டத்தட்ட.